நெய் ஒரு ஸ்பூன், கடலெண்ணெய் ஒரு ஸ்பூன், மைதா ஒரு ஸ்பூன் கலந்து நல்லா கலந்து வச்சுக்கணும். கலந்த பேஸ்ட் எடுத்து சப்பாத்தி நல்லா ரவுண்டாக வச்சு இப்படி விட்டுட்டு இதை இப்படி செஞ்சு இதை இப்படி பண்ணி இங்கேயும் நல்லா தடவிட்டு கொஞ்சம் கோதுமை மாவு போட்டு நல்லா சப்பாத்தி பண்ணுற மாதிரி சதுரமாக பண்ணணும். தேய்ச்சி ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிவிட்டு இப்படி ஒரு டிசைனை சப்பாத்தி பண்ணி கொடுங்க. இந்த எண்ணெய் நெய்யெல்லாம் குழந்தைங்களுக்கு உடம்புல சேரணும். சே குழந்தைங்களுக்காக வேண்டி இது பண்ணுறது பண்ணி கொடுங்க. நன்றி. சப்பாத்தி மட்டும் ரெண்டு பக்கம் நல்லா காஞ்ச ஒன்று தான் எண்ணெய் விடணும். இல்லாட்டி சொத சொதன்னு எண்ணெயும் சப்பாத்தியும் சேர்ந்து சாப்பிடவே பிடிக்காது. இப்படி விட்டிங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டாங்களே போதும். இப்போ பாருங்கள், இதில் தான் இவ்வளோ தான் எண்ணெய் எடுத்திருக்கேன். இது போட்டால் போதும், இதுவே போதும். ஏன்னா உள்ளே நம்ம நெய் எண்ணெயெல்லாம் கலந்து வச்சுருக்கோம், அதனால் இது போதும். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பன்னீர் மசாலா பண்ண போகிறோம். மூணு தக்காளி நல்லா கட் பண்ணிக்கோங்க, மூணு பச்சை மிளகா, அது மாதிரி ஒரு ஸ்பூன் கார பவுடர், சிம்லா காஷ்மீரி கார பவுடர் ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் தனியா, அப்புறம் இந்த மாதிரி பெரிய வெள்ளைப்பூடு இருந்தால் அஞ்சு, சின்னதாக இருந்தால் ஏழு எட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி முந்திரி பருப்பு ஒரு பத்து பன்னெண்டு எடுத்துக்கோங்க. இந்த இது இஞ்சி நல்லா பெரிய துண்டு கட் பண்ணிக்கோங்க. போட்டு இதோட கொஞ்சம் தனியாவையும் போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. தண்ணி விடாமல் அரைச்சிக்கணும். இப்படி அழகான ஆரஞ்சு கலரில் ஒரு பேஸ்ட்டு கிடைக்கும். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் மக்கன் வெண்ணெயை போட்டு, இது வந்து டோஃபு பன்னீர்னு பேர். இதில் வந்து நிறையா ப்ரோட்டீன் இருக்குது டோஃபு பன்னீர். இதை போட்டு நல்லா ரெண்டு உப்பு போட்டு கொஞ்சோண்டு இதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா ரெண்டு ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ அதில் இன்னும் கொஞ்சம் எண்ணெயும் மக்கெண்ணையும் போட்டு போட்டு இப்போ நம்ம வெங்காயம் அதெல்லாம் தாளிக்க போகிறோம். முதல்ல வெங்காயம் போட்டுக்கணும். ஒரு அரை பச்சை மிளகாய் போட்டால் போதும். கொஞ்சம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஒரு ரெண்டு ஏலக்காய், அப்புறம் இந்த இது பிரிஞ்சி இலையெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு பொடி பொடியாக ந நறுக்கினா பெரிய பெருசாக இருக்குது என்னோடய வெள்ளைப்பூடு, அதனால் பொடி பொடியாக ஒன்றே ஒன்று எடுத்து நறுக்கி போட்டிருக்கேன். நல்லா வதக்கி அந்த ப்ரௌன் கலரில் வந்துருச்சா? இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு அதுக்குள்ளே போடுறோம். அதுக்கு நடுவில் நான் வந்து கொஞ்சம் புதினாவும் மல்லியும் அரைச்சி வச்சுட்டேன். அதை இதில் போட்டு இப்போ நம்ம அரைச்சோம் இல்லையா தக்காளி இதெல்லாம் போட்டு அந்த பேஸ்ட்டு இதில் போட்டுருவோம். ஓகேவா? இந்த பேஸ்ட்டு போட்டு கொஞ்சம் தேவையான அளவு உப்பை போட்டு நல்லா கிளறி விட்டு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்றது தான் இது நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆகும். மேக்ஸிமம் அஞ்சு நிமிஷம், மினிமம் மூணு நிமிஷம். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இதில் முந்திரி பருப்பு போட்டதுனால அடுப்பிடிச்சிரும். அதனால் பக்கத்துலேயே இருந்து கிளறணும். ஓகேவா? இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வர்றது நல்லா தெரியுதா? இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் வெந்நீர் விடணும். கொஞ்சமாக விட்டால் வெந்நீர் விட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நமக்கு உப்பு கா உப்புலாம் சரியாக இருக்கான்னு ஒரு தரம் செக் பண்ணிவிட்டு தேவையான கொஞ்சம் போட்டுக்கணும். போட்டுட்டு இப்போ இந்த பன்னீரை நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பன்னீரை போட்டுட்டு கொஞ்சம் கஸ்தூரி மேத்தின்னு கடையில் கிடைக்கும், அதை போட்டுட்டு இந்த பால் ஆடை எடுத்து வச்சுருக்கேன். க்ரீமை தான், பால் மேலே இருக்கிற ஆடை க்ரீம், அதை அடித்து அதை போட்டுரும். போட்டு மெதுவாக கிளறி விட்டு இதுக்கு மேலே கொஞ்சம் வெண்ணெயை போட்டு கிளறி விட்டு எடுத்து வச்சா பன்னீர் பட்டர் மசாலா ரெடி. இந்த பட்டரை போட்டாச்சு. போட்டாச்சா? மெதுவாக கிளறி ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து அதை எடுத்துடலாம்.